All welcome to my channel. இன்றைக்கி நாம் இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டாக செட் ஆகுறமான ஒரு குழம்பு ரெசிபி தான் kadalaicurry எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லி, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, முக்கால் ஸ்பூன் மிளகு, ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு கிராம்பு எடுத்து எடுத்துக்கங்க. இதை ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அதில் ஆட் பண்ணி நல்லா இதை அந்த எண்ணெயிலேயே மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இது கூட ஒரு பத்து சின்ன வெங்காயம், ஒரு பெரிய துண்டு இஞ்சி, ஒரு ஏழு எட்டு பூண்டு பல், ஒரு நாலஞ்சு கருவேப்பிலை இலை, ரெண்டு தக்காளி, இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுறலாம். இந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு அரை மூடி தேங்காயும் ஆட் பண்ணி அதையும் நல்லா வதக்கி விட்டுறேன். இப்போ ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் ஆட் பண்ணி இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டு நாம் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்து தேவையான அளவு எண்ணெய் விட்டு கொஞ்சமாக சோம்பு பொரிய விட்டுக்கலாம். ஒரு பிரியாணி இலை, ஒரு ஏலக்காய் சேர்த்து அதையும் இது கூட பொரிய விட்டுக்கலாம். இப்போ ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்து பெரிய வெங்காயம் எடுத்துக்கிறேன். அதையும் கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணி நல்லா இந்த அளவுக்கு வதக்கி விட்டுறலாம். இப்போ ஓவர் நைட்டு ஊற வச்சு வச்ச கொண்டக்கடலையை நாம் இது கூட சேர்த்துக்கலாம். இந்த கருப்பு கொண்டக்கடலைகளை நம்ம செய்யும்போது டேஸ்ட்டு இன்னும் அதிகமாக இருக்கும். இப்போ இந்த எண்ணெயிலேயே இதை ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். அது கூட அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டையும் ஆட் பண்ணி நல்லா இந்த அளவுக்கு கொண்டக்கடலை கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். பாருங்கள், இல்லை இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். நல்லா தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த குக்கரை மூடி வச்சு ஒரு அஞ்சு விசில் விட்டு இறக்கணுன்னா ரொம்ப அருமையான டேஸ்டியான kadalaicurry நமக்கு ரெடி ஆயிரும். பாருங்கள், நான் அஞ்சு விசில் விட்டு எடுத்துட்டேன். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை தூவி மிக்ஸ் பண்ணி இறக்கணுன்னா ரொம்ப சூப்பரான டேஸ்டியான kadalaicurry ready ஆயிருச்சு. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு இருக்கணும். பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.